என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்தில், மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள், இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள். அன்றைக்கிருந்த வேதபாரகரை குறித்தும் பரிசேயரை குறித்தும் கர்த்தர் எப்படி சொன்னார்? பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணுகிறீர்கள், ஆனால் விதவைகளின் வீடை நீங்கள் பட்சித்து போடுகிறீர்கள், பொருளாசை நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களை கடிந்து கொண்டார். நீங்கள் அதிக ஆக்கினை அடைவீர்கள் என்று சொல்லி கர்த்தர் அந்த இடத்தில் தன் வார்த்தையை வெளிப்படுத்தினார். இன்றைக்கு கூட நாம் இப்படிப்பட்ட காரியத்தை பார்க்க முடியும். சில பேர்லாம் பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக ஜெபம் பண்ணுவாங்க, பல மணி நேரங்கள் ஜெபம் பண்ணுவாங்க, ஆனால் வட்டி தொழில் செய்வாங்க. கேட்டால் நான் ஃபினான்ஸ் பிஸ்னஸ் செய்கிறேன், குறைஞ்ச வட்டியில் தான் நான் கொடுக்குறேன். அந்த வட்டி தொழிலினால் எத்தனை குடும்பங்கள் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது என்பதை சற்று நிதானித்து பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, நீ ஒரு ஆவிக்குரிய சபையில் அங்கத்தினராக இருந்து கொண்டு நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், மறுபிறப்பின் அனுபவத்தை பெற்றுவிட்டேன், பரிசுத்தாவியனுடைய அபிஷேகத்தை பெற்றுவிட்டேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு இந்த வட்டி தொழிலை செய்து கொண்டு பொருளாசை நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால், கர்த்தர் அன்றைக்கு பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர்களுக்கு என்ன சொன்னாரோ அதே காரியத்தை தாம் உங்களுக்கும் சொல்லுகிறார் பாருங்கள். இன்றைக்கு எத்தனை பேருக்குள் பாருங்கள், ஜெப வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கிறது போல காணப்படும், ஆனால் பொருளாசை நிறைந்து காணப்படும். இது விசுவாசிகளுக்கு மாத்திரம் அல்ல, ஊழியக்காரர்களையும் சேர்த்து தான். பல மணி நேரம் ஜெபிக்கிறேன் என்று சொல்வார்கள், ஆனால் பாருங்க, எளிமை என்பது அவர்கள் வாழ்க்கையில் இருக்காது. ஆடம்பரம், பகட்டு, பொருளாசை என்பது நிறைந்து காணப்படும் பாருங்கள். இப்படிப்பட்டவர்களெல்லாம் அந்த நாட்களில் வாழ்ந்த வேத பாரகர்களையும் பரிசேயர்களையும் பிரதிபலித்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, பார்வைக்காக ஜெபிக்கிற ஜெபமாய் அது இருக்கக்கூடாது. மாறாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும்புகிற ஜெபமாய், அதே சமயத்தில் நம் தனிப்பட்ட ஜெபங்கள் கர்த்தருக்கு மாத்திரம் தெரியத்தக்கதாய் அந்தரங்கத்தில் இது காணப்படட்டும். அது மாத்திரமல்ல, தேவ பிரசனத்தில் தரித்திருக்கிற நாம் அதே சமயத்தில் தேவனுக்கு பிரியமானதையே செய்ய வேண்டும் பாருங்கள். இப்படிப்பட்ட வட்டி தொழிலை எல்லாம் விட்டுவிடுங்கள், பொருளாசையை விட்டு விலகி வாருங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.